என்னது ஃப்ளையிங் எலக்ட்ரிக் காரா? கேட்குறப்பே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல? நம்ம ஊரில் நம்ம ரோட்டில் தான் கார் போய் பார்த்துருப்போம். அதுலேயே ஆக்சிடென்ட்டு, சேஃப்டி இஷ்யூன்னு நிறையா வந்துட்டுருக்கு. ஆனால் ஜப்பானில் அடுத்த கட்டத்துக்கு போய் எலக்ட்ரிக் காரை வந்து இன்வென்ட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து ஃப்ளையிங் காரை இன்வென்ட் பண்ணியிருக்காங்க. ஜப்பான்லேருந்து இதுக்கு ரீசெண்டாக சேஃப்டி சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒன்ஸ் ஃபுல்லாக சார்ஜ் போட்டால் 30 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. 30 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போத் ரோட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏர் ட்ராவலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஏரியாவில் சேஃபாக இந்த வெஹிக்கிளை டெமோ காட்டினதால் சேஃப்டி சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறதா ஜப்பான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதை வந்து எல்லாத்தினாலையும் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்கிற காரணத்தினால டாக்ஸி சர்வீஸாக 2025ல லான்ச் பண்ண போகிறாங்க ஜப்பானில். 2025ல இதோட லான்ச் ரேட் வந்து அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, யூஎஸ் டாலர் பிரகாரம் $3 லட்சம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா ருபீஸ் பிரகாரம் 2.5 கோடிக்கு இந்த கார் வந்து லான்ச்சுக்கு வரப்போகுது 2025ல. இதை பற்றின உங்கள் தாட்டை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க.